தமிழக முன்னாள் படைவீரர்கள் மற்றும் வீர மங்கையர்கள் நல கட்டமைப்பில் பொதுநல நோக்கத்தோடும் சேவை மனப்பான்மையோடும் நம்மோடு கைகோர்த்து சந்தா செலுத்தி இணைந்திருக்கும் குழு உறுப்பினர்களுக்கும், மேலும் நம்மோடு இணைய ஆவலோடு காத்திருக்கும் முன்னாள் இந்நாள் படைவீரர்கள் மற்றும் துணை இராணுவ படை இரத்த சொந்தங்கள், வீர நாரிகள், வீர தாய்மார்கள், வீர சிறுவர் சிறுமியர்கள் ஆகிய அனைவருக்கும் எங்களது குழு தலைவர் மேட்டூர் பி வி சரவணன் தலைமையில் செயற்படும் செயற்குழு உறுப்பினர்கள் சார்பாக வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். எங்களது நிர்வாகிகளின் செயற்குழு கூட்டம் இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று சேலம் மேட்டூர் பொட்டனேரியில் தலைவர் திரு பி வி சரவணன் அவர்களின் வீட்டில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அனைத்து செயற்குழு உறுப்பினர்களும் தங்களது கடமையை உணர்ந்து வெகு தூரத்திலிருந்தும் நேரத்தை ஒதுக்கி வந்து கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முதலில் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். காலை பத்து மணிக்கு துவங்கிய கூட்டம் பகல் இரண்டு மணி வரை நீடித்தது. உடல்நலம் காரணமாக ஒரு சில நிர்வாகிகளால் கலந்து கொள்ள இயலவில்லை. இருப்பினும் அவர்களின் கருத்துக்களோடும் ஒப்புதலோடும் கூட்டத்தில் பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டது. கூட்டத்தின் துவக்கத்தில் தமிழ்த்தாய் வாழ்த்தும் இறுதியில் தேசிய கீதமும் பாடப்பட்டது. தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலுக்கு பிறகு அனைவரும் எழுந்து நின்று கூட்டாக சத்திய வாக்கு பிரமாணம் எடுத்துக்கொண்டனர். அதாவது, எந்த சேவை நோக்கத்தோடு குழுவில் இணைந்தோமோ அதை தங்கு தடைகளையும் மீறி உறுதியாக செய்வோம் என உறுதிமொழி எடுத்தனர். பிறகு புதியதாக மேம்படுத்தப்பட்ட வடிவமைப்பில் சிறப்பாக உருவாக்கப்பட்ட நம் குழு அடையாள அட்டையை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தலைவர்கள் அணிவித்து கௌரவப்படுத்தி மகிழ்ந்தனர். பிறகு குழுவின் செயற்பாடுகள் மற்றும் வளர்ச்சி குறித்து ஒவ்வொருவரும் தங்களின் மேலான கருத்துக்களை எடுத்து எடுத்துரைத்தனர். மற்றும் பொருளாளர் திரு கல்யாணி அவர்களும் உதவி பொருளாளர் திரு அருள்ராஜ் அவர்களும் குழுவின் நிதி நிலைமை குறித்தும் நிதி ஆதாரத்தை பெருக்குவது குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தனர். மேலும் துணைத் தலைவர் ஆலந்தூர் திரு ராமன்மணி அவர்கள் குழுவின் வளர்ச்சி குறித்தும் சுய வேலைவாய்ப்பின் கீழ் அரசிடம் நிதி பெறுவது மற்றும் நம் பிள்ளைகளின் கல்வி வேலைவாய்ப்புகளில் அரசின் சலுகைகள் நிலைப்பாடுகள் குறித்தும் அதை பெறுவது எப்படி என்பது பற்றியும் விரிவாக எடுத்துரைத்தார். அவரைத் தொடர்ந்து தமிழக வீரமங்கையர்களின் மாநில தலைவி திருமதி மணிமேகலை அவர்களும் மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் தலைவர்கள் திருமதி வசந்தி, திருமதி பேபி ஈரோடு, அன்பு வீரமகள் ரம்யா, அவரது குட்டி மகள் ஸ்வஸ்திகா கோவை மற்றும் திரு மாரிமுத்து ஈரோடு, திரு ஞானசேகரன் திண்டிவனம், திரு கணேசன், திரு சுப்புராஜ் ஐயா கோவை, திரு பிரகாஷ் கிருஷ்ணகிரி, திரு சுப்பிரமணி நாமக்கல், திரு நரசப்பன் சேலம், திரு சுரேஷ், திரு செல்வராஜ் மற்றும் பல மாவட்ட நிர்வாகிகள் தங்களது மேலான கருத்துக்களை எடுத்துரைத்தனர். அனைவரின் கருத்துக்களையும் உள்ளடக்கி தலைவர் சரவணன் அவர்கள் குழுவின் செயற்பாடுகள் மற்றும் வளர்ச்சி, உறுப்பினர்களின் சேர்க்கைகள் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். பிறகு நன்றி உரையோடும் தேசிய கீதத்தோடும் கூட்டம் இனிதே நிறைவடைந்தது. இக்கூட்டம் ஒரு சங்க கூட்டம் போல் அல்லாமல் உறவினர் வீட்டு விசேஷத்திற்கு வந்தது போன்ற உணர்வு. காரணம், அந்த அளவிற்கு விருந்தோம்பல் சிறப்பாக நடைபெற்றது. தலைவர் சரவணன் அவர்களின் துணைவியார் அவர்களும் அவரது பிள்ளைகளும் வந்திருந்த அனைவரையும் சிறப்பாக வரவேற்று விருந்து உபசரித்தது எங்கள் அனைவரையும் மிகவும் நெகிழ வைத்தது. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் என்பார்கள். அதுபோல் தலைவர் சரவணன் வீட்டில் வளரும் ஐந்தறிவு ஜீவன் செல்லப்பிராணி பைரவனும் எங்களிடம் அன்பாக பாசமுடன் பழகியது வியக்க வைத்தது. தமிழகத்தில் எத்தனையோ நலச்சங்கங்கள் இருப்பினும் நம் சங்கத்தில் மக்கள் ஆர்வமுடன் அதிகமாக இணைவதற்கு காரணம் நம் சங்கத்தில் மட்டும்தான் ஒருமித்த கருத்துடைய தலைவர்களும் செயற்குழு உறுப்பினர்களும் முக்கியமாக வீர மங்கையர்களும் பயணிக்கின்றனர். பயணிப்பது மட்டுமல்லாமல் குடும்ப ஓய்வூதியம் மற்றும் பல பிரச்சனைகளை சந்திக்கும் வீர மங்கையர்களை கண்டறிந்து அவர்களுக்கு ஓடோடி சென்று உதவுவது, ஓய்வூதிய ஆவணங்களை ஆய்வு செய்து அதன் குறைபாடுகளை சரி செய்து ஓய்வூதியத்தை வரவழைப்பது போன்ற உதவிகளை செய்து வருவதாலும், அதேபோல் முன்னாள் படைவீரர்களின் பல்வேறு பிரச்சனைகளுக்கு நம் சங்கத்தில் உடனடி தீர்வு கிடைப்பதாலும் நம் சங்கத்தின் பெயர் தமிழகத்தில் அளவில் தமிழக அளவில் மட்டும் அல்லாமல் இந்திய அளவிலும் பேசப்படுகிறது. தலைவர் சரவணன் பொறுப்பேற்றது முதல் சங்கத்தின் ஒற்றுமை கட்டுக்கோப்பாகவும் இராணுவ ஒழுக்கத்துடனும் நடைபெறுகிறது. சங்கத்தில் ஒரு சில வளர்ச்சி மாற்றங்கள் செய்ததன் காரணமாக அடையாள அட்டை புதிய அழகிய வடிவமைப்பில் உருவாக்கப்பட்டு உறுப்பினர்களின் விவரங்களை பெற்று வழங்கி வருகிறோம். எங்கள் குழுவின் நிர்வாகிகள் அனைவருக்கும் குடும்ப வேலைகள் உள்ளது, பணிக்கு செல்ல வேண்டும். இருப்பினும் நேரத்தை ஒதுக்கி உங்களுக்காக உழைக்க காத்திருக்கிறோம். வாருங்கள் தோழர்களே, ஒன்றிணைந்து சேவை செய்வோம். துணை இராணுவப்படை தோழர்களையும் அன்புடன் வரவேற்கின்றோம். நம் குழுவில் வேற்றுமையை மறந்து ஒற்றுமையை நிலைநாட்டுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.
இப்பவே இதுல என்ன தவறு இருக்குது? ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம சங்கத்துல நம்ம சங்க உறுப்பினர்களுடைய welfare must first number one.
நம்பர் ஒன், நம்ம சங்கம் என்ன என்ன டீட்டெயில் தேவைப்படுதுன்னாக்கா அவங்க ஃபேமிலி டீட்டெயில் கேட்டிருக்கிறோம், அவங்களுடைய பர்சனல் டீட்டெயில் கேட்டிருக்கிறோம், அண்ட் அவங்களுடைய பசங்க டீட்டெயில் கூட நம்ம இதில் கேட்டிருக்கிறோம். எதுக்குன்னு சொல்லியாச்சுன்னாக்கா மொத்தத்தில் இதில் சன்னு டாட்டர் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். ஆக்சுவலி ஒரு எக்ஸர்வீஸ் மேன், இப்போ சப்போஸ் நான் எக்ஸர்வீஸ் மேனு, நான் ஏதாவது ஒன்று ஆகிட்டேன்னா என் ஒய்ஃபுக்கு வந்து பென்ஷன் கிடைக்கும். என் ஒய்ஃபும் ஏதாவது ஒன்று ஆகிட்டாங்க அப்படின்னா பசங்களுக்கு கூட பென்ஷன் கிடைக்குது. எப்படி பசங்களுக்கு பென்ஷன் கிடைக்குதுன்னா, ஆன்டி கேப்பாக இருந்தாங்கன்னா அந்த பசங்களுக்கு பென்ஷன் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா பொண்ணாக இருந்தாச்சுன்னா, விடோவாக இருந்தாச்சுன்னா அந்த பொண்ணுக்கும் பென்ஷன் கிடைக்குது. அப்படி பொண்ணாக இருந்து டிவோர்ஸ் வாங்கிட்டு இருந்தா அந்த டிவோர்ஸ் ஆன பொண்ணுக்கும் பென்ஷன் கிடைக்குது. அந்த டீட்டெயில் எல்லாம் எனக்கு வேணுன்றதுக்காக தான் இதுல வந்து சன்னு டாக்டர் அப்படின்னு சொல்லி நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஏன் இதெல்லாம் இந்த ஆளுக்கு என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி நீங்க எதுவும் நினைச்சிக்க கூடாது. இவ்வளோ விஷயம் இதுக்குள்ள இருக்குது. ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு வெல்ஃபேர் நம்ம பார்க்கணும்னா நம்ம கிட்ட எல்லா டீட்டெயிலும் இருக்கணும். அப்பதான்.